நாட்டுப்பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். தென் தமிழகத்தின் மிக முக்கிய மருத்துவமனையான மதுரை ராஜாஜி அரசு மருத்துவமனையின் தற்போது புதிய பொறுப்பு டீனாக இதய நோயியல் துறை பேராசிரியரான டாக்டர் செல்வராணி பொறுப்பேற்றுள்ளார். இவர் MBBS, MD மருத்துவ படிப்புகளை மதுரை மருத்துவக் கல்லூரியிலும் இதய நோயியல் சிறப்பு படிப்பை சென்னையிலும் படித்து மதுரை அரசு ஆஸ்பத்திரியில் பேராசிரியராக பணியாற்றியுள்ளார். மேலும் மருத்துவக் கல்லூரி பெண்கள் விடுதியில் மூத்த வார்டனாகவும் தமிழ் மன்ற தலைவராகவும் மருத்துவ ஆராய்ச்சி பிரிவு பொறுப்பு அதிகாரியாகவும் அரசு ஆஸ்பத்திரியின் மருத்துவ கண்காணிப்பாளராகவும் பதவி வகித்துள்ளார். நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். வணிக சிலிண்டர் 19 கிலோ எடை கொண்ட வணிக பயன்பாட்டிற்கான சிலிண்டர் விலை ரூபாய் 38 உயர்வு. கடந்த மாதம் ரூபாய் 1817ற்கு விற்பனை செய்யப்பட்ட நிலையில் தற்போது ரூபாய் 38 உயர்ந்து ரூபாய் 1858ற்கு விற்பனை. வீட்டு உபயோகத்திற்கான சிலிண்டர் விலை மாற்றமின்றி ரூபாய் 818.50 பைசாவிற்கு விற்பனையாகிறது. மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். 7904778915, மற்றொரு எண் 9944341033.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.